வாழ்க்கையில் சிறந்த துணை என்பது நம்முடைய சொந்தங்களோ சொத்துக்களோ அல்ல. ஏனென்றால் சொந்தங்கள் என்பது இறுதி வரைக்கும் உடன் வருவதில்லை. சொத்துக்கள் என்பதும் நம்மிடம் எப்பொழுதும் நிலைத்து நிற்பதும் இல்லை. பின் எது நம்முடன் இறுதி வரைக்கும் நிலையாக இருக்குமென்றால் மன வலிமை, மன உறுதிதான் இறுதி வரைக்கும் நம்முடன் துணையாக நிற்கும். இந்த கருத்தை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடலின் இடையிலே ரெண்டு வரிகளை சுருக்கமாக சொல்லியிருப்பார். அந்த பாடல் ஆரம்பம், பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அந்த பாடலிலே இடையிலே ஒரு சரணத்திலே, உள்ளோர்க்கு செல்வங்கள் சொந்தம், அது இல்லார்க்கு உள்ளங்கள் சொந்தம், இல்லார்க்கு உள்ளங்கள் சொந்தம். செல்வம் சொந்தமில்லை, உள்ளமே நமது சொந்தம் என்று கவிஞர் கண்ணதாசன் கூறியிருப்பார். அதையேதான் திருக்குறளில் உள்ளம் உடைமை உடைமை என்று வள்ளுவர் கூறுகின்றார். உள்ளத்தினுடைய வலிமை, உள்ளத்தினுடைய ஊக்கம், மனதினுடைய உறுதியே சறுதியான சொத்து. அதுதான் நமக்கு வேண்டிய ஒரு உடைமை என்று கூறப்பட்டிருக்கிறது. மன உறுதியை நாம் பெறுவோம்.